காயத்ரி ஒரு டிராவலர். அவளுக்கு புது புது இடங்களை சுத்தி பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். இருள் நிறைஞ்ச ராத்திரியில தன்னுடைய சின்ன படகை எடுத்துக்கிட்டு கடல்ல பயணம் செய்ய ஆரம்பிச்சா. கடலுக்கு நடுவுல ஒரு சின்ன தீவு இருக்கிறதா அவ கேள்விப்பட்டா. அது ரொம்ப பழமை வாய்ந்தது. ஆனா அந்த தீவு சபிக்கப்பட்டதா பேசிக்கிறாங்க. அங்க போறவங்க திரும்பி வந்ததே கிடையாதாம். அவ அந்த தீவு கிட்ட நெருங்கியதும் அங்க இருந்த சூழல் திடீர்னு மாறிடுச்சு. வானத்துல இரண்டு மேகங்கள் சூழ்ந்துடுச்சு. அப்புறம் அலைகள் கொஞ்சம் வேகமா இருந்தது. காயத்ரி ஒரு புது இடத்த பார்த்தா. பயப்படுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. யார் என்ன சொல்லியிருந்தாலும் சரி, ஆனா ஒரு புது இடத்துக்கு வர்றது ஒரு தனி விஷயம்தான். நாலாபுறமும் காஞ்சி போன புற்கள் மரங்கள்லாம் தெரிஞ்சது. அந்த காத்துல ஒரு விசித்திரமான குளிர் இருந்தது. மழை தான் பெய்ய போகுதுன்னு அவன் நினைச்சுக்கிட்டா. மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். நான் ஏதாவது ஒரு சரியான இடத்துக்கு போயாகணும். காயத்ரி அந்த தீவுல இருந்த ஒரு பாறைக்கு கீழே நின்னுட்டு இருந்தா. அவளுக்கு யாரோ அவளை பாக்குற மாதிரி தோணுச்சு. அப்பதான் திடீர்னு கடல்ல இருந்து ஒரு பயங்கரமான எலும்பு கூடு வெளியே வந்தது. என்ன இது? கடலுக்குள்ள இருந்து ஒரு எலும்பு கூடு எழும்புது. அப்பதான் அந்த எலும்பு கூடு பேச ஆரம்பிச்சது.
இன்னைக்கு நீ செத்துதான் ஆகணும். இந்த தீவுக்குள்ள வர்றதுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம்? யாரெல்லாம் இங்க வராங்களோ அவங்க எல்லாம் இறந்துதான் ஆகணும். <laughs>
எலும்பு கூடு தன்னுடைய கூர்மையான நகத்தால காயத்ரியோட கழுத்தை குத்தி கிழிச்சது. அப்புறம் காயத்ரி கத்தினா. அந்த தீவுல அமைதி நிலவச்சு. ரெண்டு நாளைக்கு அப்புறம் அடர்ந்த காடு, அப்புறம் வெறிச்சோடி போன ரோட்டுக்கு நடுவுல ஒரு பழைய கார் போய்கிட்டு இருந்தது. அதுல இருந்த தேவ், ராணி, சந்துவோட முகத்துல கவலை இருக்கிறது நல்லா தெரிஞ்சது. காயத்ரி அந்த தீவுக்கு தனியா போயிருக்கவே கூடாது. அவகிட்ட போக வேண்டாம்னு எத்தனை தடவை தான் சொல்றது?
உனக்கே தெரியும்ல, காயத்ரி பிடிவாதக்காரி, யார் சொல்றதையும் கேட்கவே மாட்டா. ஆனா அந்த தீவை பத்தி என்ன சொல்றாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும்ல. எதுவும் சொல்றது இல்லடா, தேவையில்லாம நம்மளை பயமுறுத்துறாங்க. உனக்கே தெரியும்ல, காயத்ரிக்கு புது இடத்துக்கு போறது பிடிக்கும். அதனால தான் அங்கேயே கேம்ப் போட்டு இருக்கா. ஒருவேளை அவங்க வீட்டில் இருக்கிறவங்க நம்மக்கிட்ட சொல்லலைன்னா நாமளும் இப்போ போயிருக்க மாட்டோம். அவளே ஒரு ரெண்டு மூணு நாளில் திரும்ப வந்திருப்பா. அண்ணனுக்கு கல்யாணம் ஆக போகுது. ஆனால் இல்லை, தங்கச்சிக்கு புது புது இடத்த சுற்றி பார்க்கறது இப்போவும் அவசியம்தான். என்னன்னு சொல்றது? ஆமாம், நீ சொல்றதும் சரிதான்.
வீட்டுல இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க, போய் கூட்டிட்டு வருவோம். நீ சொல்றது உண்மைதான். ஆனா இந்த பாதியம் எவ்வளவு விசித்திரமா இருக்குல்ல.
ஏய் இங்கே பாரு ராணி, இதுக்கெல்லாம் பயப்படாத. இது எல்லாமே உன்னோட மனப்பிரமை தான்.
அப்பதான் மூணு பேரும் கடற்கரை கிட்ட வந்தாங்க. அப்புறம் காரை விட்டு இறங்கி கடலை நோக்கி போனாங்க. ஆனா ஒரு குரல் முன்னாடி போக விடாம அவங்கள தடுத்தது. நில்லுங்க, போகாதீங்க.
என்னாச்சு?
சார், என்னோட பேரு திருப்தி. நான் இந்த இடத்தோட கைடு. நீங்க இந்த இலாக்காவை பார்க்க வந்திருக்கீங்களா?
இல்லை, அது வந்து நாங்கள் கருப்பு தீவுக்கு போகணும். எங்களோட ஃப்ரெண்டு அங்கே போயிருக்கா. ஆனால் ரெண்டு மூணு நாள் அவள் திரும்ப வரவே இல்லை. அவள் ஒரு ட்ராவலர். அவளுக்கு ஊர் சுற்றுறதுனா ரொம்ப பிடிக்கும்.
நாங்க அவளை தேடிக்கிட்டு போறோம். கருப்பு தீவுன்ற பேரை கேட்டதும் திருப்தி ரொம்பவே பயந்துட்டா. கருப்பு தீவா? வேண்டாம், அங்க போகாதீங்க. அப்புறம் நீங்களும் உங்க ஃப்ரெண்டை போல திரும்பி வர மாட்டீங்க. அந்த கடலை கடல் தெய்வம் சபிச்சிருக்கிறதா எல்லாரும் சொல்றாங்க. அந்த சாபத்தினால அந்த தீவுல இருக்கிறவங்க பல வருஷங்களுக்கு முன்னாடி எலும்பு கூட மாறிட்டாங்களாம். அப்படியே அந்த கடல்ல மூழ்கிட்டாங்களாம். அங்க போகாதீங்க.
இல்லை திருப்தி, இங்கே பாருங்க, யாரோ சொல்கிற விஷயங்கள்லாம் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. நீங்கள் எங்களை போக விடுங்க. நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டை தேடி கண்டிப்பாக போகணும். அவள் வீட்டில் இருக்கிறவங்களாம் அவளை நினச்சி ரொம்ப கவலைப்படுறாங்க.
ஆமா ஆமா, நாங்க போய்தான் ஆகணும். சரி, நீங்க போறதா இருந்தா போங்க. இனிமே அந்த கடவுள் தான் உங்களை காப்பாத்தணும். ஆனா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருவேளை அங்க எலும்பு கூட இருந்தா அதை அழிக்கிறதுக்கான ரகசியம் அந்த தீவுல தான் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த தீவுல ஒரு வாள் இருக்கு. அந்த வாள் ஒரு தெய்வீக புருஷரோட அஸ்தியால செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாவீரன் அந்த தீய சக்தி எலும்பு கூடங்களை அழிக்கிறதுக்காக போயிருக்காரு. போனவர் திரும்பி வரவே இல்லை. ஆனா அவரோட வாள் அங்கதான் எங்கேயோ இருக்காம்.
இந்த மாதிரியெல்லாம் பேசி பயமுறுத்தாதீங்க. இங்கே பாருங்க, நாங்கள் ஏற்கனவே ரொம்ப கவலையில் இருக்கோம். நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டை தேடி கண்டுபிடிக்கணும்.
தேவ், ராணி, சந்து படகை எடுத்துக்கிட்டு அவங்க காயத்ரியை தேடி கடல் பயணத்தை புறப்பட்டாங்க. ஆரம்பத்துல எல்லாமே அமைதியா தான் இருந்தது. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே சூழல் மாற ஆரம்பிச்சது. வானத்துல அடர்ந்த கருமேகங்கள் சூழ ஆரம்பிச்சது. மின்னல், இடி சத்தம், அப்புறம் இருட்டு நாலாபுறமும் பயத்தை உண்டாக்குச்சு. இந்த கிளைமேட் ஏன் திடீர்னு இப்படி பயங்கரமா இருக்கு?
இது வரைக்கும் நம்மளுக்கு எந்த இடமும் தெரியவே இல்லையே.
அதோ அங்க கரை தெரியுது பாருங்க. சீக்கிரமா படகை அந்த பக்கம் செலுத்துங்க.
சீக்கிரமாக நம்ம அந்த கரைக்கிட்ட போய் ஆகணும்.
எப்படியும் மூணு பேரும் பக்கத்துல இருந்த தீவுக்கிட்ட போனாங்க. ஆனா அங்க இருந்த அமைதி, அப்புறம் ஒரு வித்தியாசமான குளிர் அவங்கள குழப்பத்துக்கு உண்டாக்குச்சு. நாம சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோமா?
தெரியலையே. தேவ், என்னடா சொல்கிற? நாம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கணும்னு தோணுது. காயத்ரி இங்கே தான் எங்கேயாவது இருப்பா.
மூணு பேரும் நடந்து போக ஆரம்பிச்சாங்க. திடீர்னு புதற்குள்ள இருந்து ஒரு பயங்கரமான எலும்பு கூடு எழும்புச்சு. அதோட கருப்பு கண்கள்ல செவந்த நிறம் மின்ன ஆரம்பிச்சது. அதோட முகம் ரொம்ப பயங்கரமா இருந்தது.
இது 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 என்னது? ஓடுங்க
என்ன விட்டுடு, என்ன விட்டுடு தேவ், சந்து! எலும்பு கூடு தன்னுடைய பயங்கரமான பலத்தோட ராணியோட கழுத்தை பிடிச்சு ஒரே ஒரு திருப்பு திடீர்னு திருப்புச்சு. அவளுடைய கத்துற சத்தம் காத்துல எதிரொலிச்சு மறைஞ்சது.
ராணி!
ராணியோட பேணம் தரையில போய் விழுந்தது. அப்புறம் அந்த எலும்பு கூடோட சிரிப்பு சத்தம் அந்த காட்டை இன்னமும் பயங்கரமாக்குச்சு. தேவும் சந்துவும் பயந்து போய் அந்த இடத்த விட்டு ஓடினாங்க. ஒவ்வொரு அடி முன்ன போக போக அந்த தீவு பயத்தாலையும் பயங்கரத்தாலையும் நிறைஞ்சிருந்தது.
தேவ், என்னடா அது? அது நிஜமா ஒரு எலும்பு கூடு தான். ஆமா, எனக்கும் இப்போ நம்பிக்கை வந்துடுச்சு. இந்த தீவு சபிக்கப்பட்டது தான். காயத்ரியும் இந்த எலும்பு கூடு தான் கொலை பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். நாம இங்கேருந்து ஓடி போயிடணும்டா. இந்த இடம் ரொம்பவே ஆபத்தானது.
ரெண்டு பேருக்கும் திருப்தி கைடு சொன்னது ஞாபகம் வந்தது.
நம்மளால இங்கேருந்து சாதாரணமாக போக முடியாது. ஒன்று மறந்துடாத, நாம இப்போ எலும்பு கூடு தீவுக்குள்ள நல்லா மாட்டிக்கிட்டோம். தேவ், நாம இங்கே வந்து பெரிய தப்பு பண்ணிட்டோம். இப்போ நம்ம ரெண்டு பேர் நிலைமையும் காயத்ரிக்கும் ராணிக்கும் ஆன மாதிரி தான் இருக்கும் போல. சந்து, உனக்கு ஞாபகம் இருக்கா அந்த திருப்தி கைடு என்ன சொன்னாங்க? கடலுக்குள்ள இருக்கிற இந்த தீவுல எங்கேயோ அந்த வாள் இருக்கா. அதை வச்சு நாம அந்த எலும்பு கூட அழிக்க முடியும். நாம அந்த வாளை எப்படியாவது கண்டுபிடிக்கணும். இவ்வளோ பெரிய தீவுக்குள்ள அந்த வாளை எப்படிடா கண்டுபிடிப்ப?
ரெண்டு பேரும் மெல்ல மெல்ல அவங்களோட காலடி எடுத்து முன்னாடி வச்சாங்க. அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள ஒவ்வொரு புதருக்கு பின்னாடியும் ஆபத்துக்கான அறிகுறி இருந்தது.
தேவ், ஒருவேளை அந்த எலும்பு கூட மறுபடியும் வந்துடுச்சுன்னா நாம் அதை தடுத்துடலாம். ஆனால் முதல்ல நாம் அந்த வாளை கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியம்.
ரெண்டு பேரும் முன்னாடி நடந்து போனாங்க. வெறிச்சோடி போன இடத்துல அந்த அடர்ந்த இருட்டுல தேவும் சந்துவும் வேகமா மூச்சு விட ஆரம்பிச்சாங்க. திடீர்னு புதர்கிட்ட சலசலப்பு ஏற்பட்டது. அப்புறம் அதே பயங்கரமான எலும்புக்கூடு அவங்களுக்கு முன்னாடி வந்து நின்னு அவங்க பாதையை தடுத்தது. அதோட கண்கள் செவந்த நிறத்துல மின்னுச்சு.
இது மறுபடியும் வந்துடுச்சு. தேவ், தேவ், இப்போ என்ன பண்றது? ஓடிடு.
ரெண்டு பேரும் உயிரை காப்பாத்திக்க ஓட ஆரம்பிச்சாங்க. எலும்பு கூடு அவங்கள நோக்கி மின்னல் வேகத்துல போச்சு. தேவ் முன்னாடி, சந்து அவனுக்கு பின்னாடி ஓடிட்டு இருந்தான். கொஞ்ச தூரம் ஓடினதுக்கு அப்புறமா திடீர்னு ஒரு புது எலும்பு கூடு சந்துக்கு முன்னாடி வந்து நின்னுது. சந்து ரொம்ப பயந்துட்டான்.
தேவ், எனக்கு உதவி பண்ணு.
அவனால உனக்கு உதவி பண்ண முடியாது. <laughs> நீ சாக தான் போற.
தேவ் சந்து கிட்ட போகிறதுக்கு முயற்சி பண்ணான். ஆனா அந்த எலும்பு கூடு தன்னுடைய கூர்மையான இரும்பு கையால சந்துவோட கழுத்தை பிடிச்சிருச்சு.
என்னை விட்டுரு தேவ், தேவ்.
தேவ் சந்துவை காப்பாத்துறதுக்காக ஒரு கல்லை எடுத்து அந்த எலும்பு கூடை நோக்கி வீசினான். ஆனா அதனால அந்த எலும்பு கூடுக்கு எதுவுமே ஆகல. அது ஒரே பிடியில சந்துவோட கழுத்தை நெரிச்சிடுச்சு.
சந்து!
சந்துவோட பாடி தரையில விழுந்ததுமே தேவ் அப்படியே அதிர்ந்து போய் நின்னான். எலும்பு கூடு தன்னுடைய பயங்கரமான செவந்த கண்ணால தேவை நோக்கி பார்த்துச்சு. தேவ் ஓட ஆரம்பிச்சான்.
ஐயோ கடவுளே, நான் எங்க வந்து மாட்டிக்கிட்டேன்? என்னோட நண்பர்கள் இவ்வளோ கொடூரமா இறப்பாங்கன்னு நான் கனவுல கூட யோசிச்சு பார்க்கலையே.
தேவ் அங்கிருந்து ஒரு பெரிய பாறை கிட்ட ஓடி போய் நின்னான்.
நாம இங்க மறைஞ்சிக்கலாம். கண்டிப்பா அந்த எலும்பு கூடால நம்மளை இந்த இடத்துல கண்டுபிடிக்க முடியாது.
அவன் மூச்சு திணறியபடி பயந்து போய் அந்த பாறைகிட்ட மறைஞ்சு நின்னான். அப்ப அதே எலும்பு கூடு திடீர்னு அவன் முன்னாடி வந்துருச்சு.
இப்போ நான் என்ன பண்றது? இன்னைக்கு கண்டிப்பா என் கதையும் இங்கேயே முடிஞ்சிடும் போல இருக்கே.
எலும்பு கூடு அவன் மேல பாஞ்சு குதிச்சது. தேவ் அதுகிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தான்.
மனுஷங்கெல்லாம் எதுக்காக இங்க வர்றீங்க? இங்க வந்ததுக்கான தண்டனையை நீ அனுபவி.
அப்பதான் தேவோட கையே அந்த பாறைக்கு அடியில விழுந்திருந்த ஏதோ இரும்பு இருக்கிற மாதிரி அவன் உணர்ந்தான்.
இந்த இந்த வாள்.
தேவ் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த வாளை எடுத்தான். அப்புறம் முழு பலத்தோட அந்த எலும்புக்கூடு மேல அந்த வாளால தாக்கினான். அப்புறம் அது சாம்பலா மாறுச்சு. அதுக்கப்புறம் தேவ் கடலை நோக்கி போக ஆரம்பிச்சான்.
என்னால் என்னோட நண்பர்களை காப்பாற்ற முடியல. நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கவே கூடாது.
எலும்பு கூடுங்களோட ஆட்டம் நின்னு போச்சு. ஆனா தேவோட கண்கள்ல ஆழ்ந்த வருத்தமும் தீரான வலியும் இருந்தது.